திமுக வீரியத்தோடு போராடும் என்று துரைமுருகன் சொல்லியிருக்கிறார். பரவாயில்லை, துரைமுருகனுக்கு இப்பொழுதாவது வீரியம் வந்திருக்கிறது. இதுவரை வீரியம் இல்லாமல் தான் அந்த கட்சியிலே பொதுச் செயலாளராக பயணித்திருக்கிறார் என்று கருதுகிறேன். என்னுடைய மரியாதைக்குரிய அண்ணன், இன்னும் சொல்ல போனால் பல்வேறு வழிகளிலே எனக்கு மிக நெருங்கிய நட்பும் வழிகாட்டுதலுக்குரிய நண்பராக நீண்ட காலம் என்னுடைய அண்ணனாக இருந்திருக்கிறார். அவரிடமிருந்து இப்படிப்பட்ட ஏதோ தலைமையை திருப்தி செய்வதற்காகவோ அல்லது அந்த கட்சிக்குள்ளே அவருக்கு எழுந்திருக்கிற பிரச்சனையிலிருந்து சரி கட்டிக் கொள்வதற்காகவோ இதை சொல்லியிருக்கிறார் என்று கருதுகிறோம். மத்திய அரசு சுதந்திர போராட்ட வரலாற்றை எழுதுவதற்கு, புதுப்பிப்பதற்கு புதிய குழுவை அமைத்திருக்கிறது. அந்த குழுவில் எல்லோரும் தங்களுடைய கருத்துக்களை சொல்லலாம். அந்த குழு எதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது என்றால், பல்வேறு காலகட்டத்தில் சுதந்திரத்திற்கு பின்பு ஆட்சிக்கு வந்தவர்கள் காங்கிரஸ் கட்சி, அவர்கள் பங்கு பெற்ற சுதந்திர போராட்டத்தை மட்டுமே அவர்கள் அதிலே பதிவு செய்திருக்கிறார்கள். இது இல்லாமல் பாலகங்காதர் திலகர் இருக்கிறார், கோபாலகிருஷ்ண கோகலே இருக்கிறார். ஆக இவர்களெல்லாம் இருக்கிற காலம் சுதந்திர போராட்ட காலம் இல்லையா? ஏன் தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே திருப்பூர் குமரனுடைய பாடத்திட்ட நம்முடைய பள்ளி பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. திருப்பூர் குமரனுடைய வரலாறு எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே பன்னெடுங்காலமாக இதற்காக உழைத்தவர்கள் வரலாறுலாம் எழுதப்பட்டிருக்கிறது, எடுக்கப்பட்டிருக்கிறது. ஆக அவைகளெல்லாம் புதுப்பிப்பதற்காகத்தான் ஆங்கிலேய ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடியவர்கள் தீரன் சின்னமலையருடைய வரலாறு எங்கே? அப்புறம் நம்முடைய எத்தனையோ பேருடைய வரலாறு, இந்த வரலாறெல்லாம் மறைக்கப்படுகிறது. ஏன் சுப்பிரமணிய சிவாவுடைய வாழ்க்கையை கூட பாடத்திட்டத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கிறது. எந்த பாடத்திட்டத்திலும் சுப்பிரமணிய சிவாவுடைய வரலாறு எழுதப்படவில்லை. அவர் இந்த நாட்டுக்காக, சுதந்திரத்துக்காக, இந்த உலகத்திற்காக உழைத்த அந்த உழைப்பு எழுதப்படவில்லை. இவைகளெல்லாம் மாற்றி எழுதி இதெல்லாம் எழுதவில்லை, என்ன தவறு? ஆக இதை மாற்றுவதை தவறு என்று சொல்பவர்கள் மவுண்ட்பேட்டனை பற்றியும் மற்றவர்களை பற்றி வரலாறு எழுதி கொண்டிருக்கிற இந்த காலத்தை மாற்ற வேண்டும் என்பதுதான் இந்திய பேரரசு. இதற்காக வீரியம் கொண்டு திமுக போராடும் என்றால் இவர்களுடைய வீரியத்தை பலதரம் பார்த்து விட்டோம். பேரரசில் இந்திய பேரரசை நடத்தி கொண்டிருப்பவர்கள் பலதரம் இவருடைய வீரியத்தை பார்த்து விட்டார்கள். ஆக இனியும் பார்ப்பார்கள்.